அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். கீதா ஜெயந்தி, அதாவது கிருஷ்ணர் கீதையை உபதேசித்த நன்னாள். ஆம், கீதா ஜெயந்தியை பற்றி தான் இப்பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாக ஜெயந்தி என்பது அவதார புருஷர்கள், மகான்கள் ஆகியோரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கொண்டாடப்படும் வைபவமாகும். ஆனால் ஞானத்தை போதிக்கும் ஒரு நூலுக்கும் இத்தகைய அந்தஸ்து உண்டு. அதுதான் பகவத்கீதை. பகவத்கீதை பிறந்த நாள்தான் கீதா ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. குருக்ஷேத்திரத்தில் நடந்த மகாபாரத யுத்தத்தில் துவக்கத்தில் யுத்தம் செய்ய மனம் துவண்ட அர்ஜுனனுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதா உபதேசம் செய்தது மார்கசீர்ஷ மாதத்தில் வளர்பிறை ஏகாதசி அன்றுதான். அந்நாளே கீதா ஜெயந்தி என்ற பெயரில் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஹரியானா மாநிலத்தில் உள்ள குருக்ஷேத்திரத்தில் இது பெரும் திருவிழாவாக ஐந்து தினங்களுக்கு கொண்டாடப்படுகிறது. பிரம்ம சரோவரத்தில் தீப வரிசைகள் ஒளிர உள்ளத்தில் ஞான ஒளி வீச வேண்டி கீதையை பாராயணம் செய்து ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுகின்றார்கள். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் முதல் நாள் கௌரவர் படைகளை பார்த்ததும் அர்ஜுனனுக்கு குழப்பம் ஏற்பட்டது. நமது உற்றார், உறவினர், குரு ஆகியோருடன் போரிட்டு அவர்களை கொன்று இழந்த ராஜ்யத்தை பெறுவது அவசியம்தானா என்று சிந்தித்தான். மனம் வருந்தினான். காண்டீவத்தை கீழே வைத்தவன் தேரோட்டியான கிருஷ்ணரின் முகத்தை பார்த்தான். அர்ஜுனன் மனதில் உள்ளதை அறிந்த பகவான் அவனுக்கு உபதேசம் செய்தார். அதுவே பகவத்கீதை என்று போற்றப்படுகிறது. மேலும் அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டியும் அருளினார். பகவத்கீதையானது பதினெட்டு அத்தியாயங்களில் எழுநூற்றி ஒரு ஸ்லோகங்களாக அமைந்துள்ளது. இவற்றில் மானிடர்கள் அமைதியாக வாழ கடைபிடிக்க வேண்டிய கர்மம் மற்றும் தர்மம் ஆகியவற்றை பகவான் அருளியுள்ளார். பகவத் என்றால் இறைவன், கீதா என்றால் நல் உபதேசம். இதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. கீதா என்ற சொல்லை வேகமாக சொல்லிக்கொண்டே வந்தால் தாகி தாகி என்று மாறும். தாகி என்றால் தியாகம் என்று பொருள். வாழ்வில் வரும் சுக துக்கங்களையும் இன்ப துன்பங்களையும் பகவானிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்பது இதன் தத்துவமாகும். துறவு கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் விட்டுவிடுங்கள் என்பதும் கீதாவிற்குரிய ஆழமான பொருளாகும். அர்ஜுனன் தன் உற்றார் உறவினர் குரு மீது அம்பெய்ய தயங்கிய போது தர்மத்தை காக்க அவர்களை அழிப்பதில் தவறில்லை, அதற்குரிய பலன்கள் என்னையே சேரும் என்று கிருஷ்ணர் அருளினார். எந்த செயலை செய்தாலும் அதன் பலனை இறைவனுக்கே அர்ப்பணித்து விட வேண்டும் என்பதே கீதையின் பொருளாகும். எனவேதான் கீதை இந்துக்களின் ஐந்தாவது வேதமாக போற்றப்படுகிறது.
பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசித்த பின் எந்த பிரதிபலனையும் பற்றி கருதாமல் தன் கடமையை செய்தான். எதிர் திசையிலிருந்து கௌரவர்கள் மீது சரமாரி அம்புகள் எய்தான். கௌரவர்கள் வீழ்ந்தார்கள். பகவத்கீதா ஜெயந்தி மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசியாகும். தென் பாரதத்தில் கார்த்திகை வளர்பிறை ஏகாதசியே கீதா ஜெயந்தி ஆகும். எத்தகைய துன்பத்தில் இருப்போரும் பகவத்கீதையை ஒருமுறை பாராயணம் செய்ய தெளிவு பெறுவது நிச்சயம். இறைவனின் அமுதவாக்காக வெளிவந்த பகவத்கீதையை இறைவனுக்கு சமமாக வழிபடுகின்றோம். உபனிஷதங்களில் இருக்கும் அரிய கருத்துக்களின் சாராம்சமே பகவத்கீதை ஆகும். கீதா சாரம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய்? எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய்? அதை நீ இழப்பதற்கு. எதை நீ படைத்திருந்தாய்? அது வீணாவதற்கு. எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எதை கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவருடையதாகிறது. மற்றொரு நாள் அதுவே வேறொருவருடையதாகிறது. இதுவே உலக நியதியும் எனது படைப்பின் சாராம்சமும் ஆகும். கீதா ஜெயந்தி அன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் கீதை நூலுக்கும் பூஜைகள் செய்து மலரிட்டு வணங்கி நம்மால் இயன்றவரை பகவத்கீதையை பாராயணம் செய்வோம். பாவங்களை நீக்கி பரமனடி சேர்க்கும் மோக்ஷதா ஏகாதசி. மோக்ஷதா ஏகாதசி என்பது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலான போருக்கு முன்பு ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை வழங்கியது. ஜோதிஷா தீர்த்தம் என்று அழைக்கப்படும் இடத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது சொந்த குடும்பத்திற்கு எதிராக போருக்கு செல்வதில் சந்தேகம் கொண்ட அர்ஜுனனிடம் பகவத்கீதையில் ஆவணப்படுத்தப்பட்ட வசனங்களை பேசினார். ஒருவருக்கு பகவத்கீதையை பரிசளிக்க மோக்ஷதா ஏகாதசி சிறந்த நாள் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் ஸ்ரீ கிருஷ்ணர் கொடுப்பவர் மற்றும் பெறுபவர் இருவருக்கும் தனது ஆசைகளை பொழிகிறார். எனவே இந்த புனிதமான நாளில் பகவத்கீதைகளை பரிமாறிக்கொள்வது மிகவும் விசேஷம். ஏனெனில் இது கீதை உயிர் பெற்ற நாள் மட்டுமல்ல, ஸ்ரீ கிருஷ்ணரே நம் மீது கருணையை அருளிய ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். கார்த்திகை மாதம் வரும் வளர்பிறையில் தோன்றக்கூடிய இந்த மோக்ஷதா ஏகாதசியின் பெருமைகளை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் பகவான் கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டருக்கும் இடையிலான உரையாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை யுதிஷ்டிரர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்டார், என் அன்பு கிருஷ்ணா, கார்த்திகை மாத வளர்பிறையில் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன? மேலும் இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்கும் வழிமுறைகளை பற்றி தயவு செய்து விவரமாக எனக்கு கூறுங்கள் என்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், மன்னர்களில் சிறந்தோனே, இந்த ஏகாதசியின் பெயர் மோக்ஷதா ஏகாதசி. இந்த ஏகாதசி ஒருவரின் அனைத்து பாவ விளைவுகளையும் அழிக்கிறது.
இந்த ஏகாதசி அன்று ஒருவர் துளசி மொட்டுக்களால் முழுமுதற் கடவுளை வழிபட்டால் பகவான் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவர் வாஜ்பேய யாகத்தின் பலனை அடைகிறார். வைகானசா என்ற ஒரு மன்னர் சம்பகா என்ற நகரத்தில் வசித்து ஆண்டு வந்தார். அவர் தன் பிரஜைகளுடன் மிக அன்பாக இருந்தார். அவரின் ராஜ்யத்தில் வேதங்களை நன்கு கற்றறிந்த தகுதி வாய்ந்த அந்தணர்கள் பலர் வசித்து வந்தனர். ஒரு நாள் அந்த மன்னர் ஒரு கனவு கண்டார். அதில் தன் தந்தை நரகத்தில் விழுந்து பற்பல இன்னல்களுக்கு ஆளாகி இருப்பதை கண்டார். இதனை கண்டவுடன் மன்னர் ஆச்சரியத்தில் திகைத்தார். மறுநாள் கற்றறிந்த அந்தணர்களின் சபையில் மன்னர் தன் கனவில் கண்டதை வெளிப்படுத்தினார். நரகத்திலிருந்து தன்னை விடுவிக்குமாறு தன் தந்தை தன்னிடம் வேண்டியதையும் மன்னர் எடுத்துரைத்தார். கனவு கண்ட நாளிலிருந்து மன்னர் நிம்மதியில்லாமல் இருந்தார். ஆட்சி புரிவதில் விருப்பமோ மகிழ்ச்சியோ அவரால் உணர முடியவில்லை. அவர் தன் குடும்பத்திலும் சற்று வித்தியாசமாக நடந்து கொண்டார். தன் தந்தை நரகத்தில் துன்புற்று இருந்தால் தன் வாழ்க்கை, ராஜ்யம், செல்வம், பலம் மற்றும் ஒரு மகனின் செல்வாக்கு ஆகிய அனைத்துமே பயனற்றது என்று எண்ணினார். ஆகையால் அனைத்து கற்றறிந்த அந்தணர்களிடத்திலும் பரிதாபமாக வேண்டினார். தயவு செய்து என் தந்தையை நரகத்தின் பிடியிலிருந்து விடுவிப்பதற்கான வழிமுறையை கூறுங்கள். இந்த வேண்டுகோளை கேட்ட அந்தணர்கள் கூறினர், ஓ மன்னா, பர்வத முனிவரின் ஆசிரமம் அருகிலேயே உள்ளது. அவர் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலத்தையும் அறிந்தவர். ஆகையால் நீங்கள் கனவில் கண்டதை அவரிடம் கூறுங்கள். அந்தணர்களின் ஆலோசனையை கேட்ட வைகானச மன்னர் அந்தணர்கள் மற்றும் தன் சகாக்களுடன் பர்வத முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றார். தன் ராஜ்யத்தின் நலனை விசாரித்த பர்வத முனிவரிடம் வைகானசா மன்னர் கூறினார், எனது பகவானே, உங்களுடைய கருணையால் நாங்கள் அனைவரும் நலம். ஆனால் ராஜ்யமும் செல்வமும் இருப்பினும் நான் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறேன். உண்மையில் என் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. அதனை நிவர்த்தி செய்வதற்காக நான் உமது கமல பாதங்களை அடைந்துள்ளேன். மன்னரிடம் நிகழ்ந்தவை அனைத்தையும் கேட்ட பர்வத முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு முனிவர் தியானத்தில் இருந்து வெளியேறி மன்னரிடம் கூறினார், எனதருமை மன்னா, உன் தந்தை தன் முற்பிறவியில் அதிகமாக காம இச்சை கொண்டிருந்ததால் அவரே தன்னை இந்த நிலைக்கு தாழ்த்தி கொண்டார். இப்பொழுது நீங்கள் அனைவரும் கார்த்திகை மாத வளர்ப்பிறையில் தோன்றக்கூடிய ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து அதன் பலனால் உன் தந்தை நரக வாழ்க்கையின் பிடியில் இருந்து விடுபடுவார். பர்வத முனிவரின் இந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு மன்னர் தன் பரிவாரத்துடன் அரண்மனைக்கு திரும்பினார். அதன் பிறகு மன்னர் தன் மனைவி, பிள்ளைகள் மற்றும் உதவியாளர்களுடன் கார்த்திகை மாத வளர்ப்பிறையில் தோன்றக்கூடிய இந்த ஏகாதசியை அனுஷ்டித்து அதன் மொத்த பலனையும் துன்பத்திற்காளான தன் தந்தைக்கு அர்ப்பணித்தார். அதன் விளைவாக தன் தந்தை ஸ்வர்கலோகத்தை அடைந்து மன்னரை வெகுவாக வாழ்த்தினார். மோக்ஷதா ஏகாதசியை சரியான முறையில் அனுஷ்டிப்பவர் தன் அனைத்து பாவ விளைவுகளிலிருந்தும் நிச்சயமாக விடுபடுவர்.
கீதா ஜெயந்தியை பற்றியும் மோக்ஷதா ஏகாதசியின் சிறப்பை பற்றியும் இப்பதிவில் நாம் அனைவரும் தெரிந்து கொண்டோம். இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.